வணக்கம். இன்னைக்கு வீடியோல சிம்ம ராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலனையும் குரு பெயர்ச்சி பலனையும் ஒரே வீடியோல பார்க்க போறோம். ஏன்னா தமிழ் புத்தாண்டு நிகழ்ந்து 2 வாரத்துல, அதாவது சித்திரை 18ஆம் தேதி மே மாசம் 1ஆம் தேதிக்கு வந்து குரு பெயர்ச்சி நடக்குது. 2 வார இடைவெளி தான் இருக்கிறதுனால ரெண்டையும் போடுறோம். இந்த வருஷத்துல, அதாவது இந்த புது வருஷத்துக்கு பேரு குரோதி வருஷம், போன வருஷத்தோட பேரு சோபகிருது வருஷம். இந்த குரோதி வருடத்துல பெரிய கிரக பயிற்சின்னு சொல்லக்கூடிய சனி பயிற்சியோ ராகு கேது பயிற்சியோ இல்லாததுனால இந்த குரு பயிற்சி மட்டும் இருக்கிறதுனால இதையும் சேர்த்து இந்த வீடியோல போடுறோம். சிம்ம ராசிக்கு 9ஆம் வீடான மேச ராசியிலிருந்து 10ஆம் வீடான ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். இந்த வருஷம் பூராமே குரு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து உங்களுக்கு பலன்களை தரப்போறார். அப்ப அவர் எந்த மாதிரி பலன்களை தருவார்? இந்த குரோதி வருடம் எப்படி இருக்கும்? சிம்ம ராசிக்கு ஏற்றம் தருமா, முன்னேற்றம் தருமா, வாழ்க்கையில் திருப்பத்தை தருமா அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் எல்லா விதத்திலையும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். சிம்ம ராசியில இடம்பெற்றிருக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம். இதுல மக நட்சத்திரமும் பூர நட்சத்திரமும் 4 பாதமுமே சிம்மராசியில இருக்கும். உத்தர நட்சத்திரத்தோட முதல் பாதம் சிம்மராசியில இடம்பெற்றிருக்கும். எந்த ராசிக்கும் இல்லாத சிறப்பு, அதாவது 12 ராசியில சிம்ம ராசிக்கும் மீன ராசிக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு அது என்ன அப்படின்னா, தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தை கொண்ட ராசி வந்து சிம்ம ராசியும் மீன ராசியும். சிம்ம ராசியின் அதிபதி சூரிய பகவான். சூரிய பகவானின் நட்சத்திரங்களில் ஒன்று உத்தர நட்சத்திரம். அந்த உத்தர நட்சத்திரம் சிம்ம ராசியிலேயே இடம்பெற்றிருப்பது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. தன் நட்சத்திரத்தையே தன் ராசியில் கொண்டிருக்கக்கூடிய ராசிகள் 2, ஒன்னு சிம்மம், இன்னொன்னு மீனம். அதில் சிறப்பு வாய்ந்தது இந்த சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்கு 2ஆம் இடத்தில் கேதுவும், 8ஆம் இடத்தில் ராகுவும், 7ஆம் இடத்தில் சனியும் இருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்பும் என்னெல்லாம் செய்யும், சனி என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், ராகுவும் கேதுவும் இருக்கிற இடங்களை பொறுத்து என்ன மாதிரி பலன்களை தரும், குரு 10ஆம் வீடான தொழில் ஸ்தானத்துல அமர்ந்து ஓராண்டு இருக்க போறார். குரு வந்து 10ஆம் இடத்துல இருந்தா தொழிலை காலி பண்ணிடுவார் அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. தொழிலை அவர் காலி பண்ண மாட்டார், தொழிலில் வளர்ச்சியை கொடுப்பார். இந்த தொழில் உங்களுக்கு சிறப்பா இல்லைன்னா வேற ஒரு தொழிலை காமிப்பார். நீங்க ஒரு வேலை செய்யறீங்க, அந்த வேலை வந்து இந்த குரு பயிற்சியில அந்த வேலை போயிடுச்சுன்னா வருத்தப்படவோ அல்லது வேலை போயிடுச்சேன்னு கவலைப்படக்கூடாது. எந்த ஒரு முடிவுமே நிச்சயமாக இன்னொரு தொடக்கத்திற்கான அடிப்படை அப்படிங்கிறத நீங்க நினைச்சு பார்க்கணும். எப்பவுமே எந்த ஒரு விஷயமுமே எங்கேயாவது ஒரு இடத்துல ஒண்ணு முடிஞ்சாதான் இன்னொன்னு தொடங்க முடியும். அப்ப இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு வேலை போயிடுச்சுன்னா நிச்சயமாக அதை விட சிறந்த வேலை, அதை விட நல்ல சம்பளம் தரக்கூடிய ஒரு வேலை, உங்களுக்கு மதிப்பு மரியாதை, உங்களோட திறமை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு அருமையான வேலை கிடைக்கும்னு நீங்க நம்பணும். முதல்ல நீங்க உங்களை நம்புனாதான் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அப்ப நம்ம நம்மளை நம்பணும். இந்த குரு பெயர்ச்சியில எந்தவித நெகட்டிவுமே சிம்ம ராசிக்கு நடக்காது. காரணம், 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் தன்னோட 5ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்தை பார்க்கிறார். தன்னோட 7ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை பார்க்கிறார். அதே மாதிரி தன்னோட 9ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான ருண ரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப இது எல்லாமே சிம்ம ராசியை பொறுத்த அளவுல இந்த 3 பார்வையுமே சிறப்பான பலனை பெறும். குருவால் இந்த 3 இடங்களும் சுபத்துவ பலன்களை பெறும். அப்ப சுப பலன்களை பெறும் பொழுது தனவரவு தாராளமாக இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். குடும்பத்துல நீண்ட காலமா ஏதாவது ஒரு சுபகாரியம் செய்யணும்னு நீங்க நினைச்சு தடைப்பட்டு இருந்தா அந்த சுபகாரியங்கள் நடைபெறும். அதுக்கு பொருளாதார வசதி ஏதாவது இல்ல, பணம் சரியா இல்ல, கேட்ட இடத்துல கிடைக்கலன்னா அது எல்லாம் கிடைக்கிறதுக்கு ஒரு அருமையான காலகட்டமா இந்த குரோதி வருஷம் இருக்கும். 4ஆம் இடம்ங்கிறது வண்டி, வாகனம், வீடு, மனை, அம்மா இவங்களை எல்லாம் குறிக்கக்கூடியது. அப்ப அந்த இடத்தை குரு பாக்குறதுனால என்ன மாற்றம் ஏற்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீட்டை அழகுபடுத்தலாம், வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம். ஏற்கனவே வீட்டு மனை இருக்குன்னா அதுல வீடு கட்டும் யோகம் ஏற்படும். அதே மாதிரி வண்டி வாகனங்களை புதுசா வாங்குறதோ, ஏற்கனவே இருக்கிற வண்டியை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு புதிய வண்டி வாங்குறது, அந்த மாதிரியான அமைப்புகள் அருமையாக ஏற்படும். நீங்க ஏற்கனவே உங்க வீட்டை புனரமைக்கலாம், அதாவது ரெனோவேட் பண்ணலாம், இல்ல ஒரு ஃப்ளோர் மட்டும் கட்டலாம் அப்படின்னு நினைச்சு ஒரு வருஷமாவே அதுக்கு பொருளாதார வசதி இல்ல, லோன் கிடைக்கல, கேட்ட இடத்துல பணம் வரல, உங்க பணமே உங்களுக்கு வரல அப்படிங்கிற பல பிரச்சனையை சிம்மராசிக்காரங்க சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்க பணம் உங்களுக்கு திருப்பி வராம இருந்தா அந்த பணம் திருப்பி வந்துடும். உங்களுக்கு பூர்வீக சொத்துல ஏதாவது பங்கு வரணும்னா அதுவும் வந்துடும். அப்ப அந்த மாதிரி எல்லா விதத்திலையும் பண வரவு வரதுனால அதை வச்சு நீங்க வீடு வாங்குறதோ, வீட்டு மனை வாங்குறதோ, வீட்டை புனரமைக்கிறது, பழுது நீக்குவது, வீட்டை அழகுபடுத்துவது, சில பேர் வீட்டோட எலிவேஷனை மாத்தலாம்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி எல்லா விதமான விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். நிம்மதியான வாழ்க்கை இருக்கும். வீட்டுல அமைதி இருக்கும். எப்பவுமே நம்ம வீட்டுக்கு போகும்போது வீட்டுல ஒரு அமைதியும் சந்தோஷமும் மன நிம்மதியும் இருந்தாதான் நம்மளோட வாழ்க்கை சுபிக்ஷமா இருக்கும். அதற்கான அமைப்பை இந்த குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். 6ஆம் இடத்தை குரு பார்த்தா என்ன ஆகும்? உங்களோட எதிரிகள் வலுவிழந்து போவாங்க. எதிரிகள் உங்களோட சமாதானம் பேசுறதுக்கு முன் வருவார்கள். நோய் இருந்ததுன்னா அது குறையும். சர்க்கரை நோய் தொடக்கத்துல இருக்கு, நம்ம முடிஞ்ச வரைக்கும் உடல் பயிற்சி அல்லது அடிப்படை மருந்துகள் அல்லது உங்களோட உணவு பழக்கத்தினால உங்களோட வாழ்க்கை முறையால அதை மாத்திக்கலாம்னு நினைச்சு முயற்சி செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் நல்ல பலன் கிடைக்கும். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, 6ஆம் இடத்தை குரு பார்த்தால் கடன் குறையும். கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். வங்கிகள்ல ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்து தொழிலை வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அல்லது விவசாயத்துல ஏதாவது முதலீட்டிற்காக நீங்க கடன் வாங்கலாம்னா கடந்த ஒரு வருஷமா ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி உங்களை அலைக்கழிச்சிருப்பாங்க. அந்த அலைச்சல் நீங்கி நீங்க கேட்டவுடன் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான ஆண்டாக இந்த குரோதி வருடம் இருக்கும். இந்த புதிய வருடம் உங்களுக்கு தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். ஏழாம் இடத்தில் சனி இருக்கு. அப்ப ஏழாம் இடத்தில் சனி இருந்தா கண்ட சனியாச்சு, அது பெருசா பாடாப்படுத்துமா அப்படின்னா சிம்ம ராசிக்கு குரு 10ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறதுனால உங்களுக்கு கண்டச்சனியின் பாதிப்பு நிச்சயமாக நீங்கிவிடும். இன்னொன்னு, உங்களோட தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் இடத்தை குரு பகவான் தன்னோட ஐந்தாம் பார்வையால் பார்க்கறதுனால நிச்சயமாக சனியின் தொல்லையிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். ரொம்ப அருமையான ஆண்டாக இருக்கும். கெட்ட கிரகம் கெட்ட இடத்தில் இருப்பது சிறப்புன்னு சொல்லுவோம். அதன்படி ராகுங்கிற ஒரு பரிபூரண அசுப கிரகம் எட்டாம் இடமான மறைவு ஸ்தானத்துல போய் மறைஞ்சு இருக்கிறதுனால ராகுவின் தொல்லையோ ராகுவால் கெடு பலன்கள் எதுவும் இருக்காது. பொதுவாக நமக்கு சொல்லுவோம், நமக்கு யாரும் நல்லது செய்யலனாலும் பரவாயில்ல, கெட்டது செய்யாம இருந்தா போதும்னு. இந்த ஒரு வருஷமுமே உங்களுக்கு ராகு எந்தவித கெடுதலையும் செய்யாமல் இருப்பார் எட்டாம் இடத்தில் மறைந்து விட்டதால். ஜோதிட வாக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிறது ஜோதிட வாக்கு. அப்ப அதன்படி ஒரு அசுப கிரகம் மறைவு ஸ்தானத்தில் போய் மறைவு பெற்று இருப்பதால் உங்களுக்கு ராகுவின் தொல்லை எதுவுமே இருக்காது. தமிழ் வருஷத்தோட பலனை இடைக்காடர் அப்படிங்கிற சித்தர் பாடல் மூலமா நமக்கு சொல்லியிருக்கார். அந்த பாட்டின்படிதான் ஒரு ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பஞ்சாங்கத்துல எழுதுவோம். அதன்படி இந்த வருஷத்துல பஞ்சாங்கத்தில் ராஜாவாக செவ்வாயும், பஞ்சாங்கத்தில் மந்திரியாக சனி பகவானும், சேனாதிபதியாக சுக்கிரனும் வந்திருக்கிறதுனால அந்த சுக்கிரன் வீட்டிற்கே குரு வருவதால் உங்களுக்கு அருமையான மாற்றம் நிகழும் ஆண்டாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் உங்களுக்கு சுகஸ்தானாதிபதி. அப்ப சுகஸ்தானாதிபதியே ராஜாவாக இருப்பதால் இந்த வருடம் அதிக பலன் பெறுவதில், அதிக சுகபோக வாழ்க்கையை அனுபவிப்பதில் சிம்ம ராசிக்காரர்கள் முதன்மையாக இருப்பீர்கள். அப்ப அந்த மாதிரி ஒரு அருமையான வருஷமா இருக்கிறதுனால உங்கள் தேவை பூர்த்தியாகும், உங்க குடும்பத்தோட தேவை பூர்த்தியாகும், தாயாரின் உடல்நிலையில முன்னேற்றம் ஏற்படும். நீங்க என்ன மாதிரியான வண்டி வாகனத்தை வாங்கி ஓட்டணும் அல்லது எந்த மாதிரி வீட்டுல குடியிருக்கணும், சொந்தமா வீடு கட்டணும் அப்படிங்கிற கனவு இருக்கோ அந்த கனவு நனவாகும். அப்ப சிம்ம ராசிக்காரர்களுக்கான வீடு கட்டும் கனவு நனவாகும் வருடமாக இந்த குரோதி வருடம் இருக்கும். தொழில் ஸ்தானத்துல குரு இருந்தா ரொம்ப முக்கியமான பலன் அப்படிங்கிறது என்னன்னா, ஆர்டர் எது எப்ப வரும்னு தெரியாம இருந்த தொழில் வியாபாரத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு தொழில்ல வியாபாரத்துல ஆர்டர் ஷெட்யூல் ஆர்டரா வரும். அல்லது வருஷம் பூரா இந்த மாதிரி சப்ளை பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க, ரிப்பீட் ஆர்டர் கிடைக்கும். வருஷம் பூரா கான்ட்ராக்ட் போட்டு சப்ளை பண்ணக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தருவார் குரு பகவான். அப்ப இது எல்லாமே தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். எந்த ஆர்டர் எப்ப வரும் அப்படின்னு எதிர்பாராம இருக்கிற நிலைமை மாறி ஒரு வருஷத்துக்கு தேவையான ஆர்டர் நிறைய பேருக்கு கிடைக்கும்.
ஒவ்வொரு ஆர்டருமே இந்தந்த காலகட்டத்துல நம்ம சப்ளை பண்ணணும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா திட்டமிடுறது ரொம்ப ஈஸி. அப்ப அந்த மாதிரி ஒரு அருமையான வாய்ப்பை தொழில் ஸ்தானத்தில் இருக்கும் குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். தொழில் ஸ்தானத்திலிருந்து அவர் தனஸ்தானத்தை பார்க்கிறதுனால உங்களுக்கு தொழில், வியாபாரம், வேலையில எல்லா விதத்திலுமே உங்களுக்கு பண வரவு இருக்கும். அப்ப பண வரவை குறிக்கக்கூடிய கிரகமான குரு பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து தனஸ்தானத்தை பார்க்கிறதுனால நிச்சயமாக வேலை, தொழில், வியாபாரம், சேவைத்துறை நீங்க எதுல இருந்தாலும் அதுல வரக்கூடிய பணத்தின் அளவு அதிகரிக்கும். இன்னொரு விஷயம், சுக்கிரன் அப்படிங்கிறவரும் பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப பணத்தை குறிக்கக்கூடிய கிரகமே உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கிறதுனால தொழில்ல ஓரளவுக்கு எப்பவுமே பணம் வரும். அந்த பணத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய ஒரு அருமையான குரு பெயர்ச்சியாகவும் அருமையான ஆண்டாகவும் இந்த வருஷம் உங்களுக்கு உறுதியாக திகழும். இந்த புதிய வருஷமும் குரு பெயர்ச்சியும் விவசாயத்துல இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விவசாயத்துல எப்பவுமே ஒரு பொருளை கொண்டுட்டு போய் நீங்க மொத்தமா ஒரு இடத்துல கொடுத்துட்டு வருவீங்க, யாராவது ஒரு மீடியேட்டர் கிட்ட வித்துட்டு வந்திருப்பீங்க. ஆனா இந்த வருஷம் தொடக்கத்துல இருந்தே எந்த ஒரு பொருளையும் விவசாயத்திலிருந்து நம்ம அறுவடை செய்யக்கூடிய மகசூலை நீங்க நேரடியாக சந்தையில விற்கலாம், நேரடியா நம்ம கஸ்டமரை பிடிச்சு விற்கலாம் அப்படிங்கிற எண்ணம் ஏற்படும். அந்த எண்ணம் இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல லாபம் தரத்துக்கு கை கொடுக்கும். அப்ப அருமையான வருஷமாக விவசாயத்துறையில் ஈடுபடக்கூடிய சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த குரோதி வருடமும் குரு பெயர்ச்சியும் இருக்கும். கலைத்துறையினருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கலைத்துறைக்கு தொழில் ஸ்தானமான 10ஆம் இடம் சுக்கிரனோட வீடு. அப்ப தொழில் முறையாக ஈடுபடக்கூடிய கலைத்துறையினருக்கு அபரிமிதமான ஆண்டு. ஏன்னா குரு 10ஆம் இடத்தில் அமர்கிறார். அப்ப சிம்ம ராசியை சார்ந்த கலைத்துறையில் ஈடுபடக்கூடிய எல்லோருக்குமே ரொம்ப அருமையான வருஷமா, உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய வருஷமா இருக்கும். இந்த ஒரு வருடத்தை விட்டுட்டீங்கன்னா இன்னும் 12 வருஷம் கழிச்சுதான் குரு உங்கள் தொழில் ஸ்தானத்துக்கு வருவார். அதுவும் கலைத்துறையை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அப்ப சுக்கிரன் வீட்டுக்கே குரு பகவான் வருவதால் கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு அதிகப்படியான பணப்புழக்கம் இருக்கும். நிறைய பேருக்கு இதுவரைக்கும் நீங்க வாங்கின சம்பளத்தை விட இந்த வருஷத்துல வாங்குற சம்பளம் அதிகமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு அருமையான வருஷமாக இருக்கும். இந்த வருஷத்தை கலைத்துறையினர் சரியா பயன்படுத்திக்கலினா இன்னும் 12 வருஷம் நீங்க காத்திருக்கணும். இப்படி ஒரு அருமையான கிரக அமைப்பையும் அருமையான இந்த கிரக நிகழ்வும் உங்களுக்கு நிகழ்றதுக்கு. கலைத்துறையினருக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கணும், நான் உச்ச நட்சத்திரமா இருக்கணும், திரைத்துறையில இப்பதான் புதுசா உள்ள நான் நுழையிறேன், எனக்கு வாய்ப்புகள் கிடைக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் உங்களோட பிறந்த நட்சத்திர நாள்ல நீங்க மகாலட்சுமி ஆலயத்துக்கு போய் அங்க முன்னாடியே பேசி அஸ்திர பூஜையை செய்யணும். அந்த அஸ்திர பூஜை செய்யக்கூடிய கலைத்துறையினர் இந்த ஒரு வருடமும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் மிகப்பெரிய ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பையும் பெறுவீர்கள். அப்ப அஸ்திர பூஜையை மகாலட்சுமியின் ஆலயத்தில் உங்களோட பிறந்த நட்சத்திர நாள்ல ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு பிறந்த நட்சத்திரம் வரும். அந்த ஒவ்வொரு மாதத்துல ஏதாவது ஒரு மாதத்தை சரியாக தேர்ந்தெடுத்து அந்த நாளில் சுக்கிரனோட அதிபதி மகாலட்சுமி. அப்ப மகாலட்சுமியின் ஆலயத்தில் மகாலட்சுமிக்கு முன்னிலையில் அஸ்திர பூஜையை நீங்க செஞ்சீங்கன்னா கலைத்துறையில் நீங்க மீண்டும் ஒரு ரவுண்டு வருவீங்க. புதிய கலைஞர்களாக இருந்தால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான வாய்ப்பு. எடுத்த உடனே இப்படி ஒரு வாய்ப்பு எப்படி இவருக்கு கிடைச்சதுன்னு எல்லோரும் ஆச்சரியப்படக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு இந்த ஆண்டில் உங்களுக்கு காத்திருக்கிறது. ஏதோ ஒரு திறமை நம்ம கிட்ட இருக்கு, ஆனா அது வெளியில தெரியல, அல்லது ஏதோ ஒரு விஷயம்தான் மிஸ்ஸிங். நம்ம திறமையா இருக்கிறோம், நல்ல வாய்ப்புகளை தேடுறோம், நம்மளோட பழக்க வழக்கங்களையும் நம்ம எல்லாரோடையும் விரிவுபடுத்தியிருக்கோம், நமக்கு பெரிய நெட்வொர்க் இருக்கு, ஆனா சரியான வாய்ப்பு நமக்கு வரலன்னு நினைக்கக்கூடிய திரைத்துறையை சார்ந்த கலைஞர்களுக்கு இந்த அஸ்திர பூஜை தான் எப்பொழுதுமே மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரும். இந்த அஸ்திர பூஜை உங்கள் திறமையை உலகறிய செய்யும். இந்த திறமையை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள ஒரு அரிய வாய்ப்பை தரும். அப்படிப்பட்ட இந்த அற்புதமான பூஜையை சரியாக செய்து இந்த ஆண்டில் சாதிக்கவும் சரித்திரம் படைக்கவும் நீங்கள் பயன்படுத்தி கொள்வது உங்க கையில தான் இருக்கு. அரசியல்வாதிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சியும் புதிய வருஷமும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, அரசியலை குறிக்கக்கூடிய கிரகமே சூரியன். அப்படிப்பட்ட சூரியனை ராசி அதிபதியாக கொண்ட உங்களுக்கு அரசியலில் இயற்கையாகவே நாட்டம் இருக்கும். அரசியலில் புதுமையை புகுத்த வேண்டிய காலம் இது. புதிய அணுகுமுறையை நீங்க மேற்கொள்ள வேண்டிய நேரம் வந்துருச்சு. அரைச்சமாவே அரைக்காம புதுமையான ஒரு யுக்தியை, புதுமையான அணுகுமுறையை அரசியலில் புகுத்தினால் நீங்க அரசியலில் உயர்ந்த இடத்துக்கு வரலாம். அதுக்கு உங்களோட மனசும் இடம் கொடுக்கும். அதுக்கு நிறைய காலமும் சரியாக கனிந்து வரக்கூடிய இந்த வருஷத்தை சரியா பயன்படுத்தினால் அரசியலில் ஓரளவு புகழோடு இருக்கக்கூடியவர்கள் கூட அரசியலில் தவிர்க்க முடியாத நபராக, மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஆளுமையாக நீங்க வெளியில் தெரிவீர்கள். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஆண்டாக அரசியல்வாதிகளுக்கு இந்த குரோதி வருடமும் குரு பெயர்ச்சியும் இருக்கும். இந்த குரு பெயர்ச்சியும் சரி, குரோதி வருடமும் சரி, சிம்ம ராசியை சார்ந்த எல்லாருக்குமே அரசியல், கலைத்துறை, விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், மாணவ மாணவிகள், அறிவியல் துறையில் இருக்கக்கூடியவர்கள் என்று எல்லோருக்குமே ஏற்றம் தருவதற்கும் உங்களுக்குள்ள இருக்கிற திறமை வெளியில வரத்துக்கும் நீங்க செய்ய வேண்டிய ஒரே பரிகாரம், நீங்க பிறந்த நட்சத்திர நாளில் மகாலட்சுமி ஆலயத்தில் மகாலட்சுமியின் முன்னிலையில் அஸ்திர பூஜையை மேற்கொள்வது.
இன்னொன்னு, எப்பவுமே சிம்ம ராசிக்கு வழிபாட்டு முறையில் பஞ்சபூதங்களில் சூரியனையே அதிபதியாக கொண்ட உங்களுக்கு ஹோமம் நடத்தி வழிபாடு செய்வது சிறப்பு. அப்ப அந்த அஸ்திர பூஜைங்கிறது ஹோமமும் சேர்ந்து நடத்தக்கூடியது. அப்ப உங்களுக்கு அஸ்திர பூஜை என்பது இந்த வருடத்திற்கான ஒரு சிறந்த பரிகாரம். நீங்க நினைத்ததும் உங்களுக்குள் இருக்கும் திறமையை நீங்களே உணராததை கூட வெளிக்கொண்டுட்டு வரக்கூடிய ஒரு அருமையான காலமாக இந்த குரோதி வருடமும் குரு பெயர்ச்சியும் இருப்பதற்கு நான் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ற ஒரே பரிகாரம், அனைத்து சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்கள் ஏதாவது ஒரு மாதத்தில் பிறந்த நட்சத்திர நாளை தேர்ந்தெடுத்து அந்த நாளில் அஸ்திர பூஜையை மேற்கொள்ளுங்கள். நிச்சயமாக அதிர்ஷ்டம் நிறைந்த நாளாக, அற்புதங்கள் நிகழும் ஆண்டாக உங்களுக்கு நீங்காத புகழும் நீடித்த வளர்ச்சியும் குறைவில்லாமல் கிடைக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். உங்கள் சார்பாக மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.